ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புகிறேங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா அந்த டாபிக் இப்படி போட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? டுடே அப்டேட் வந்து வித்ட்ராவல் பற்றி மட்டும்தாங்க. அது கூடவே சங்கர் சார் வந்துட்டு நீங்கள் Buymote-ல் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காருங்க. அது ஏன் சொல்லியிருக்காரு, எதுக்காக சொல்லியிருக்காரு, வித்ட்ராவலோட சேர்த்து தான் சொல்லியிருக்காருங்க. அதுக்குண்டான அப்டேட் வாங்க என்னென்னு பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி கொடுத்த கண்டிஷன் பார்க்கும்போது நீங்கள் 7000க்கு மேலே உங்கள் வாலெட்டில் இருந்தாலும் இல்லை வித்ட்ராவல் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணால் தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு பணம் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கண்டிஷனை வந்துட்டு இப்போ மாற்றிட்டு புது கண்டிஷன் கொண்டு வந்துருக்குறாங்க. என்னடா மாற்றி மாற்றி சொல்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம், நம்ம மக்களுக்கு ஃபேவரான கண்டிஷன் தான். என்ன கண்டிஷன் அப்படின்னா, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து உறுதி. எப்போ பர்ச்சேஸ் பண்ணுறதுனாங்க, நம்ம அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரால் அமௌண்ட்டு வந்ததுக்கப்புறம் மேக்ஸிமம் ஒரு 5 டேஸ்க்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அந்த பர்ச்சேஸ் ஆர்டரை அவங்க என்ன ஆப்ஷன் கொடுக்குறாங்களோ ஐடி லாகின் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணணும். இல்லை வேறு ஆப்ஷன் சொன்னாலும் நீங்கள் அதில் போய்ட்டு பர்ச்சேஸ் ஐடியை ப்ளேஸ்மெண்ட் பண்ணணுங்க. அப்படி பண்ணலைன்னா உங்கள் ஐடி ப்ரொமோஷன் டீம்லேயும் இருக்காது, சேல்ஸ் டீம்லேயும் இருக்காது, சஸ்பெண்டுக்கு போயிடும். திரும்பவும் சொல்கிற நண்பர்களே, நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வந்தோடனே மேக்ஸிமம் 5 டேஸ்க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணி அந்த ஆர்டர் ஐடியை வந்துட்டு நீங்கள் ப்ளேஸ்மெண்ட் பண்ணலைன்னா, அதாவது லாகின் பண்ணியோ இல்லை அவங்க என்ன ஆப்ஷன் கொடுக்குறாங்களோ அதுக்குள்ளே நீங்கள் போய்ட்டு பண்ணாமல் விட்டிங்கன்னா உங்கள் ஐடி சஸ்பெண்டுக்கு போயிடும். அது சேல்ஸ் டீமாக இருந்தாலும் சரி, ப்ரொமோஷன் டீமாக இருந்தாலும் சரி. சேல்ஸ் டீம் இருக்கிற நண்பர்கள் வந்துட்டு புதுசாக வித்ட்ராவல் எடுக்கணும்னா 100% நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். அது என்ன ஆப்ஷன் சொல்லுவாங்க, சரிங்களா? Buymote-ல் வந்துட்டு இனிமேல் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கூப்பன் கோட் சேல் பண்ணுற ஆப்ஷன் கிடையாது. பழைய நண்பர்களுக்கு மட்டும்தான் அந்த ஆப்ஷன் இருக்குதுங்க. பழைய நண்பர்கள் மீன்ஸ் இதுக்கு முன்னாடி Buymote-ல் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த சேல்ஸ் பண்ணுற ஆப்ஷன். இதுக்கப்புறம் வந்துட்டு வேறு ஒரு ஆப்ஷன் கொண்டு வர போகிறாங்க. அது வந்தோடனே அனௌன்ஸ் பண்ணுற நண்பர்களே. அடுத்த மிக முக்கியமான தகவல் என்னென்னாங்க, ஆல்ரெடி Buymote-ல் பர்ச்சேஸ் பண்ண நண்பர்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். அவங்க வந்துட்டு நிறுவனத்தில் வந்து டீட்டெயில் கேட்கும்போதுங்க நீங்கள் பர்ச்சேஸ் ஐடி வந்து நீங்கள் அப்லோட் பண்ணால் போதும். நியூ வித்ட்ராவல் வந்துட்டுங்க மார்ச் மாதத்தில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அப்படி ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் டீமில் இருக்கிற நண்பர்களுக்கு ப்ரொமோஷன் டீமுக்கு உண்டான கண்டிஷன், சேல்ஸ் டீமில் இருக்கிற நண்பர்களுக்கு சேல்ஸ் டீமுக்கு உண்டான கண்டிஷன் கண்டிப்பாக அப்ளை ஆகும். அது என்ன இதுன்னா நம்ம அடுத்த அப்டேட்டில் வந்து பார்த்துலாங்க. அதை அனௌன்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோவில் வந்து போடுற நண்பர்களே. கூடுதல் தகவல் என்னென்னாங்க, சேல்ஸ் டீமில் இருக்கிற நண்பர்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணாமல் அவங்க வித்ட்ராவல் எடுக்கவே முடியாது. அதுக்குண்டான ரூல் ஸ்ட்ரிக்டாக கொண்டு வர போகிறாங்க. அதை மறக்காமல் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு தயாராகிங்க மார்ச் மாதத்தில். இதுதான் மிக முக்கியமான கூடுதல் தகவல் நண்பர்களே. இதுக்கு மேலே கிளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன, நீங்கள் நோட்டீஸ் போர்டில் சங்கர் சார் பேசின ஆடியோவை இன்றைக்கி கேளுங்க. நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் கைகோர்த்து ஒன்றிணைவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன். நன்றி நண்பர்களே.